வணக்கம் நண்பர்களே. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் சினிமாவில் மட்டும் ஹீரோ கிடையாது, நிஜமான வாழ்க்கையில் அவர் ஹீரோ தான். அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதாவது சி- விஜயகாந்துடைய ஆரம்பகால சினிமா வாழ்க்கையில் நெருங்கிய நண்பர்கள் தியாகு, சந்திரசேகர், பனையூர் ராஜன்லாம் நெருங்கிய நண்பர்கள். ஷூட்டிங் இல்லாத நாட்களில் வந்து இரவு நேரங்களில் வாக்கிங் போவாங்களாம். அப்படியே நடந்து போய் ஒரு டீ காபி சாப்பிட்டுட்டு அப்படியே கதை சில சினிமா சம்மந்தப்பட்ட விஷயங்களை பேசிட்டு வராங்களாம், இரவு பதினோரு மணி பன்னெண்டு மணி எல்லாம். அப்படி அன்னைக்கு ஒரு நாள் இவங்க எல்லாரும் வாக்கிங் போயிட்டு டீ காபி சாப்பிட்டுட்டு மெரினா பீச் வழி நடந்து வரும் பொழுது இர இருட்டான ஒரு பகுதியில் ஒரு குடும்பம் படுத்திருந்திருக்கு. நாலு பேர் குடிச்சிட்டு அந்த குடும்பத்தில் உள்ள பெண்ணை தகாத முறையில் ஏதோ நடக்க முயற்சி பண்ணுறாங்க. அந்த பெண்ணும் அவங்களும் சத்தம் போட்டு கத்துறாங்க. தூரத்தில் இருக்கிற விஜயகாந்த் சத்தத்தை கேட்டு அந்த இடத்துக்கு போகிறாரு. தியாகும் சந்திரசேகர் தடுக்கிறாங்க. வேண்டாண்டா, அது காலி பசங்க ஏதாவது வச்சிருப்பாங்க, பிரச்சனை ஆயிரும் இடம் விடமான்னு தடுக்கிறாங்க. அப்போ விஜயகாந்த் அதெல்லாம் கேட்காம வாங்கடா ஏதோ பிரச்சனை நடக்குன்னு இவங்களை கூட்டு போகிறாரு. அந்த பெண்ணு அழுதுட்டு ஐயா காப்பாற்றுங்க, எங்களை கையை பிடிச்சி இழுக்கிறாங்கன்னு அவங்க அழுகுறாங்க. உடனே விஜயகாந்த் அவங்கள அடித்து அந்த இடத்துல ஒரு சினிமாவில் சண்டை காட்சி எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு சூழ்நிலை அங்கே நிலவுது. அடித்து அவங்கள விரட்டுறாங்க. அந்த பெண்ணு கையெடுத்து கும்பிட்டு ஐயா ரொம்ப நன்றியாக காப்பாற்றுனதுக்குன்னு அவங்க அழுகுறாங்க. கையில் இருந்த பணத்தை கொடுத்து விஜயகாந்த் பத்திரமா இருங்கன்னு சொல்லிட்டு வர்றாரு. அப்போ தியாகிட்ட விஜயகாந்த் சொல்கிறாரு, வீடு வாசல் சொந்தம் இல்லாமல் இப்படி அனாதையாக தெருவுலையும் எங்கள் பீச்லேயும் மெரினா பீச்லையும் வந்து படுத்திருக்காங்களே, உயிரையும் மானத்தையும் கையில் பிடிச்சிட்டு இவங்களுடைய வாழ்க்கை இல்லை எப்படா மாறணும் தியாகிட்ட விஜயகாந்த் கேட்டாராம். அதுக்கு தியாகு சொன்னாராம், அதுக்கு நீ முதலமைச்சர் ஆகண்டா, ஒரு கட்சி ஆரம்பித்து முதலமைச்சர் ஆனா தான் இந்த நிலைமையெல்லாம் மாறணும் தியாகு சொன்னாராம். அதாவது படத்தில் மட்டும் ஒரு ஹீரோ கிடையாது, நிஜத்திலும் ஒரு ஹீரோ. அன்னைக்கு மெரினா பீச்சில் அந்த பெண்ணுடைய மானத்தை காப்பாற்றி அந்த நாலு பேரை அடித்து விரட்டின ஒரு உண்மையான ஹீரோ விஜயகாந்த் அவர்கள்.